ஒவ்வொரு தூதருமே அந்த நாட்டில் நடக்கக்கூடிய அவர்கள் அனுப்பப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய தீமைகளை பற்றி பேசுவார்கள். விபச்சாரம் நடக்குதா, அதை எதிர்த்து பேசி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வியாபாரத்துல தில்லுமுல்லு பண்றாங்களா, அதை பத்தி பேசுறாங்க. தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அநியாயங்கள் நடக்கிறதா, அதை எதிர்த்து பேசுறாங்க. அந்தந்த பகுதியில என்னென்ன தீமைகள் நடக்கிறதோ அந்த தீமையை எதிர்த்து இந்த இறை தூதர்கள் பேசினார்கள். ஆனால் எல்லா நபிமார்களும் பேசியது இணை வைப்பு என்ற அந்த பாவத்தை. ஆதம் நபியில இருந்து ரசூல்லா வரையிலையும் இணை வைக்காதீங்க, ஷிர்க் வைக்காதீங்க, கடவுள் ஒருத்தன் தான், வேறு கடவுள் இல்லை என்பதை பல்வேறு கோணத்தில் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு கடுமையாக பேசினாலும் உங்களுக்கு எதிராக நாங்கள் இதை செய்யத்தான் செய்வோம். ஆனா உண்மையிலே அது நமக்கு எதிராக அல்ல. அவர்கள் எந்த இறைவனை எந்த அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்களோ அந்த ஏக இறைவனுக்கு மாற்றமான காரியம் என்பதையே புரியாமல் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் எவ்வளவு வீரியமாக ஷிர்கை ஆதரிக்கிறார்களோ, அவர்கள் எவ்வளவு வீரியமாக நாங்கள் ஷிர்கை செய்துதான் ஆவோம் என்று சொல்கிறார்களோ, அதே வழியில ஜனநாயகத்தின் வழியில இந்த ஷிர்கை எதிர்த்து நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய பேச்சுக்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருந்து கொண்டே இருக்கணும்.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பிலே எழுச்சி மிகுந்த இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதிலே இணை வைப்பை வேரறுத்த இஸ்லாம் என்ற ஒரு தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஏன் இந்த தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்றால், நம்முடைய தமிழகத்தை பொறுத்தமட்டில் ஒரு நேரத்திலே ஷிர்கு என்று சொல்லப்படுகின்ற இணை வைப்பு என்ற இந்த பாவம், அது பாவம் என்று தெரியாமலேயே நன்மை என்ற அடிப்படையில் மக்கள் செய்து வந்ததை கடந்த கால வரலாற்றில் பார்த்தோம். தாயத்து போடுவதில் இருந்து, தர்காக்களில் போய் சஜதா செய்வதில் இருந்து, இது போன்ற எண்ணற்ற ஷிர்கான இறைவனுக்கு மற்றவர்களை சமமாக ஆக்கக்கூடிய ஏராளமான செயல்பாடுகளை செய்து வந்தார்கள். 30-40 ஆண்டு காலமாக இந்த ஷிர்கை ஒழிப்பதற்கு நாம் செய்த பிரச்சாரத்தின் காரணமாக ஓரளவுக்கு அதில் இருந்து பல்வேறு இஸ்லாமியர்கள் விடுபட்டும் வந்தார்கள்.
தர்காக்கள் சில இடங்களிலே மூடப்பட்டு விட்டது. சில இடங்களிலே மக்களுடைய வருகை குறைந்து போய் இருந்தது. சில இடங்களிலே முற்றிலும் அந்த வழிபாடுகள் நிறுத்தப்பட்டு இருந்தது. ஓரளவிற்கு மக்களுக்கு மத்தியிலே இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டதுதான் இதற்கு காரணம். நீங்கள் சமீபத்திலே பார்த்தீர்கள் என்றால், தௌஹீத்வாதிகளுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் என்ற எண்ணத்தில் மீண்டும் அந்த தர்கா வழிபாடுகள் அல்லது அனாச்சாரமான கோட்பாடுகள், அனாச்சாரமான செயல்பாடுகள், உருசு கந்தூரி என்ற பேரிலே மிக கொடூரமான பாவங்களை செய்யக்கூடிய காட்சிகள் இப்பொழுது கொஞ்சம் கூடுதலாக ஒவ்வொரு இடத்திலேயும் அரங்கேற்றப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் சமூக வலைதளங்களிலே பார்க்கிறோம். எந்த அளவிற்கு இது செல்கிறது என்றால், ஒரு நேரத்திலே சந்தனக்கூடு என்ற பெயரிலே திருவிழாக்களை கொண்டாடுவார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி பிற மதத்தவர்கள் அவர்களுடைய வழிபாடை செய்கின்ற பொழுது எப்படி மேலதாளங்கள், டான்சுகள், கும்மாளங்கள், ஆடுதல் பாடுதல், கச்சேரிகள் இது எல்லாம் நடக்குமோ அதையும் இங்கே இப்பொழுது கொண்டு வந்து விட்டார்கள். பிற மத மக்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு கடுமையாக பேசினாலும் உங்களுக்கு எதிராக நாங்கள் இதை செய்யத்தான் செய்வோம் என்று ஒரு மமதையில அவர்கள் நடக்கிறார்கள். ஆனா உண்மையிலே அது நமக்கு எதிர் அல்ல. அவர்கள் எந்த இறைவனை, எந்த அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்களோ அந்த ஏக இறைவனுக்கு மாற்றமான காரியம் என்பதையே புரியாமல் இருக்கிறார்கள். சமீபத்திலே நடந்த இந்த திருவிழாக்களுடைய காட்சிகளை நீங்கள் பாருங்கள். வேட்டியை மடித்து கட்டி கொண்டு, தண்ணி அடிச்சுக்கிட்டு, சாராயத்தை குடித்து கொண்டு, கொட்டு மேளங்கள் அதை முழங்கக்கூடிய அந்த நேரத்தில் டான்ஸ் ஆடிக்கிட்டே போறாங்க. நம்ம ஆலிம்சாக்கள் எல்லாம் அதை அப்படியே ரசிச்சு பார்க்கிறாங்க. அதுதான் தேவை என்று அவர்களும் நினைக்கிறார்கள் போல. மாநில ஜமாத்துல் உலமா இதை கண்டித்ததாக வரலாறு இல்லை.
பெரிய பெரிய ஆலிம்கள் இதை குறை சொல்லியதாக வரலாறு இல்லை. ஆனால் அவ்வளவு பெரிய கொடுமைகள், அவ்வளவு பெரிய இறைவனுக்கு எதிரான செயல்பாடுகள், மனிதன் ஏறெடுத்து பார்க்க முடியாத கொடும் செயல்கள் அதிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த தீமையை தடுக்க வேண்டிய, இது இறைவனுக்கு மிகப்பெரிய பாவம் என்று பேச வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. இதை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் எவ்வளவு வீரியமாக ஷிர்கை ஆதரிக்கிறார்களோ, அவர்கள் எவ்வளவு வீரியமாக நாங்கள் ஷிர்கை செய்துதான் ஆவோம் என்று சொல்கிறார்களோ, அதே வழியில, ஜனநாயகத்தின் வழியில இந்த ஷிர்கை எதிர்த்து நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய பேச்சுக்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருந்து கொண்டே இருக்கணும். அதுக்குத்தான் இந்த தலைப்பு. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஆண்டுகளிலே, ஏறத்தாழ இந்த ஒரு 10 ஆண்டுகளிலே இந்திய மக்கள்ல 2 பேரு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. 2 சாரார் மட்டும். 140 கோடியில எல்லாரும் அவங்க வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. ஒரு 2 சாராருக்கு மட்டும்தான் அதுல கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கிறது. ஒன்னு சங் பரிவார அமைப்பு, எல்லாத்துக்கும் தெரியும், அவங்க குறைய ஆட்கள் தான். இன்னொரு அமைப்பு இருக்கிறாங்க, இந்த தர்கா கோஷ்டி. இந்த 2 பேரும் மாத்திரம்தான் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இவர்கள் இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணுகிறார்களே, இவ்வளவு கொடுஞ்செயல்களை சந்தோஷமாக செய்கிறார்களே, அப்ப இது என்னன்னு பார்க்கணும்ல. மார்க் அடிப்படையில் இது கூடுமா? ஏன்னா சில பேர் வந்து அது மார்க்கத்தில் நன்மை என்ற அடிப்படையில் செய்யறாங்க, பாவம் என்ற அடிப்படையில் செய்யல. சரி ரைட்டு, நாமளும் டான்ஸ் ஆடுவோம், நாமளும் தர்காவுக்கு போவோம், அங்க சஜிதா செய்வோம், அங்க போய் பாத்தியா ஓதுவோம், அங்க போய் வேற ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நன்மை என்ற அடிப்படையிலையும் செய்யறாங்க. அது நன்மையா தீமையா? நம்முடைய பிரச்சாரத்தை இன்னும் கொஞ்சம் வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதைத்தான் இது எல்லாம் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் நீங்க குர்ஆனை படித்து பார்த்தீர்கள் என்றால் ஷிர்கு என்ற இந்த பாவத்தை பேசாத நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்படவே இல்லை. முதல் நபியில இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா இறை தூதர்களும் திரும்ப திரும்ப பேசியது இந்த இணை வைப்பை பத்தி தான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், ஒமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூல் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹா இல்லா அன ஃபஅபுதூன்.
நீங்கள் இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை பாருங்கள். நபியே, உமக்கு முன்னால் எத்தனை இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அத்தனை இறை தூதருக்கும் ஒரு செய்தியை சொன்னோம். நபிமார்கள் அத்தனை பேர்களுக்குமே ஒரே ஒரு செய்தி. என்ன செய்தி? நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள். எனவே அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை மாத்திரமே வழிபாடு செய்யுங்கள். இது ஆதம் நபி பேசியது, நூஹ் நபி பேசியது, மூசா நபி பேசியது, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி, எல்லா நபிமார்களும் இப்படிதான் பேசுறாங்களாம். அதை அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் நபியை இறை தூதராக நாம் அனுப்பினோம். அப்பொழுது அவர் சொன்னார், யா கௌமி உஅபுதுல்லாஹ் மாலக்கும் மின் இலாஹின் கைர், என்னுடைய சமுதாயத்தவர்களே, அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் உங்களுக்கு உண்டா? அந்த அல்லாஹ்வை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள். நூஹ் நபி அவர்கள் செய்த பிரச்சாரம். வ இலா ஆதின் அகாஹும் ஹூதா, ஹூது நபியை நாம் இறை தூதராக அனுப்பினோம். அந்த இறை தூதர் பேசியதை இறைவன் சொல்லி காட்டுகிறான். யா கௌமி அபுதுல்லாஹ் மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, என்னுடைய சமுதாயமே, அல்லாஹ்வை மாத்திரம் வழிபாடு செய்யுங்கள், உங்களுடைய வணக்கத்தை அவனுக்கு மாத்திரம் உரித்தாக ஆக்குங்கள், வேற யாரையும் வணங்கி விடாதீர்கள் என்று அவர்கள் பேசியதை. இத மாதிரி எல்லா இறை தூதர்களும் பேசியதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். இணை வைப்பு என்ற அந்த ஒரு பாவத்தை எல்லா தூதர்களும் ஏன் பேசணும்? இதுதான் கேள்வி. ஒவ்வொரு தூதருமே அந்த நாட்டில் நடக்கக்கூடிய, அவர்கள் அனுப்பப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய தீமைகளை பற்றி பேசுவார்கள். ஒரு இடத்துல விபச்சாரம் நடக்குதா, அதை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல வியாபாரத்துல தில்லுமுள்ளு பண்றாங்களா, அதை பத்தி பேசுறாங்க. ஒரு இடத்துல தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அநியாயங்கள் நடக்கிறதா, அதை எதிர்த்து பேசுறாங்க. இதெல்லாம் நபிமார்கள் பேசிய பேச்சுக்கள். குர்ஆனை படித்தால் உங்களுக்கு தெரியும். அந்தந்த பகுதியில என்னென்ன தீமைகள் நடக்கிறதோ அந்த தீமையை எதிர்த்து இந்த இறை தூதர்கள் பேசினார்கள். ஆனால் எல்லா நபிமார்களும் பேசியது இணை வைப்பு என்ற அந்த பாவத்தை தான். ஏன் ஆத நபியில இருந்து ரசூல்லா வரையிலையும் இணை வைக்காதீங்க, ஷிர்கு வைக்காதீங்க, கடவுள் ஒருத்தன் தான், வேறு கடவுள் இல்லை என்பதை பல்வேறு கோணத்தில் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்?
மக்கள் மீது இறைவன் கொண்ட அந்த பாசம் தான் இதற்கு காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. இறைவன் நம்ம மீது கொண்ட ஒரு பாசம். இந்த உலகத்தை சில பேரு அதுதான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்று நினைப்பாங்க. ஆனால் மறுமைன்னு ஒண்ணு இருக்குப்பா, அதுல வந்து நீ கை சேதப்பட்டு ஒரு மனுஷனாக நீ ஆயிராத, நரகத்துக்கு நீ போயிராத, நீ சொர்க்கத்துக்கு போகணும். அதற்காக வேண்டித்தான் அனைத்து தூதர்களையும் இறைவன் அனுப்பி அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாது, ஷிர்க்கு வைத்தால் தான் நரகம் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு தான் எல்லா இறை தூதர்களும் திரும்ப திரும்ப பேசியிருக்கிறாங்க. வேற என்ன இருக்கிறது? வேற வேற விஷயங்களை பேசலாம்ல, வேற வேற செய்திகளை சொல்லலாம் தானே. அதை எதையுமே பேசாம இதை மாத்திரம் திரும்ப திரும்ப அத்தனை இறை தூதர்களும் பேசுகிறார்கள் என்றால் அதனுடைய யதார்த்தத்தை புரிய வேண்டும். ஷிர்க்குங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய கொடுஞ்செயல். இதெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம். லுக்மான் என்ற அவர் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது அவர் இதைத்தான் சொல்கிறார். லா துஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இந்த இணை என்ற இந்த பாவம் தான் மிக கொடூரமான அநியாயமான ஒரு பாவம், பாவத்திலேயே மிக கொடூரமான ஒரு பாவம். யார் பேசியது? லுக்மான் என்ற அவர் பேசிய அந்த பேச்சை திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு கொடுமையான ஒரு பாவம். அல்லாஹ்வும் அதை இன்னும் வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரம் இறைவன் சொல்லல, இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஒமை யுஷ்ரிக்கு பில்லா ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. எவன் இணை வைத்து விட்டானோ அவனுக்கு நாளை மறுமையில சொர்க்கம் ஹராம், சொர்க்கம் போக முடியாது. இதை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் வேறு வேறு கோணங்கள்ல சொல்லுகிறான். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டானோ அவனுடைய பாவத்தை மறுமையில ஒரு காலத்திலும் இறைவன் மன்னிப்பதே இல்லை. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இறைவன் நாடினால் மறுமையில அவன் செய்த எல்லா பாவத்தையும் மன்னிப்பான், இந்த ஷிர்க்கை தவிர. ஷிர்க் மன்னிக்க மாட்டான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், யார் இணை வைத்து விட்டார்களோ அவர்கள் இறைவன் மீது அவதூறுகளை சொல்லிவிட்டார்கள் அர்த்தமா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இறைவன் மீது அவதூறே பேசுகிறான் அப்படிங்கிறான் குர்ஆன்ல. அப்ப எவ்வளவு பெரிய தீமையாக இருந்தால் குர்ஆன் நெடுகிலும் இந்த ஷிர்க்கை பற்றி, அனாச்சாரங்களை பற்றி திரும்ப திரும்ப அல்லாஹ் பேசுவான். ஆனா முஸ்லிம்கள் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அல்லாஹ் மன்னிப்பான், அது எதனாலும் பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது நன்மை. சிறுக்கை சிறுக்கு என்று கூட தெரியாம, பாவம் என்று கூட தெரியாம செய்து கொண்டே இருக்கிறார்கள். முதல்ல இணை வைப்புனா என்ன? இணை வைப்பு கூடாதுங்கிறான், பெரும்பாவங்கிறான், மன்னிப்பே இல்லைங்கிறான். இணை வைப்புனா என்ன? நம்மளையே நிறைய பேருக்கு தெரியல. பழைய சகோதரர்கள் இருப்போம், சிறுக்கை கடுமையாக பேசியவர்கள் இருப்போம். டக்குன்னு நம்மள்ட்ட கேட்டா கூட ஆமா சிறுக்கு கூடாதானங்க, இணை வைப்பு கூடாதானே அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கிறோம். அதற்கு கூடுதலான விளக்கங்கள், மக்கள் புரியக்கூடிய விதத்தில் தெளிவான செய்திகள் அது நம்ம சொல்றதே இல்லை, மறந்து போயிடுச்சு. காலம் ஆயிடுச்சா இல்லையா, சிறுக்கு பேசுறது இல்ல. அதனாலதான் இன்னைக்கு சிறுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சுக்கிட்டே வருது. இணை வைப்பு என்றால் இன்னைக்கு நடைமுறையில் என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம்கள்?